thirukural குறள் பதினொன்று. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரப் பாற்று. விளக்கம்: மழை நிலையாக நிற்பதால் உலகம் நடைபெற்று வருகின்றது. அதனால் அம்மழைதான் உயிரினங்களால் அமிழ்தம் என்று போற்றப்படும் தன்மையினை உடையது. குறள் பன்னிரண்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விளக்கம்: உண்பார்க்கு உண்ணத் தகுந்த உணவுப் பொருளை விளைவித்தும் அவற்றை உண்பார்க்குத் தானும் ஓர் உணவாய் அமைவதும் மழையாம். குறள் பதின்மூன்று. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. விளக்கம்: வானம் பெய்யாது பொய்க்குமாயின் பரந்த கடலால் சூழப்பட்டிருந்தும் அகன்ற உலகத்தில் பசி நின்று உயிர்களை வாட்டும். குறள் பதினான்கு. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கால். விளக்கம்: மழை என்னும் நீரினது வளம் குறைந்து போனால் உழவர்கள் ஏர் கொண்டு உழவுத் தொழிலைச் செய்ய மாட்டார்கள். குறள் பதினைந்து. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. விளக்கம்: பெய்யாது நின்று எல்லாரையும் கெடுப்பதும் அங்ஙனம் கெட்டார்க்குத் துணையாக நின்று ஆங்கே பெய்து விளைபொருளை உண்டாக்கிக் காப்பதும் மழையே ஆகும். குறள் பதினாறு. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தழைகாண்பு அரிது. விளக்கம்: ஆகாயத்திலிருந்து மழைத்துளி விழுந்தாலன்றிப் பூமியில் பசும்புல்லின் தழையினைக்கூடக் காண்பது அரிது. குறள் பதினேழு. நெடுங்கடலும் தண்ணீர்மைக் குன்றும் தடிந்தெழிலி தான்நல்கா தாகிவிடின். விளக்கம்: மேகம் கடல் நீரை முகந்து சென்று மீண்டும் கடல் மீது பெய்யாது போனால் ஆழ்ந்தகன்ற கடலும் தன்மையில் குறைந்துபடும். கடல்வாழ் உயிரினமும் அழிந்து போகும். குறள் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு.
விளக்கம்: வானம் வறண்டு மழை இல்லாது போனால் இவ்வுலகில் வானோர்க்கு எடுக்கும் திருவிழாவும் நடைபெறாது நாள்தோறும் செய்யப்படும் பூசையும் நடைபெறாது. குறள் பதினொன்பது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். விளக்கம்: மழை பெய்யாது போகுமானால் இந்த அகன்ற உலகத்தில் தானம் கொடுத்தலும் தவம் செய்தலுமாகிய இவ்விரண்டு அறமும் இல்லாமல் போகும். குறள் இருபது. நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. விளக்கம்: நில உலகத்தில் வாழும் எத்தகையோருக்கும் வாழ்க்கை நீரின்றி நடைபெறாது. அதுபோலவே அற ஒழுக்கமும் மழையின்றி உலகத்தில் நிலைபெறாது. நன்றி.